ஃப்ரெண்ட்ஸ், அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி உட்பட வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 3 ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சுகாதாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து Notification. அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 3 ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் dhs துறையிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து so hospital worker, sanitary worker, security இந்த மாதிரி கேட்டகரிக்கும் போஸ்டிங்ஸ் இருக்குது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த Notification அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், திருப்பூர் கார்பரேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்கும். இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் Notification கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி, MPHW கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ இதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து Notification அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரு, சானிட்டரி ஒர்க்கர், இந்த Notification அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ உங்களோட நேமு, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து date of birth, age, qualification இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். இங்கே கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருப்பூர் மாவட்டத்துக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ போஸ்டலில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Application form, self attested copy எல்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டலில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 3 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புனா வந்து பாருங்கள் உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 35 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் நான் சொன்ன பற்றில் இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் hospital worker, support staff category கொடுத்துருக்காங்க. 8,500 ரூபாய் சேலரி. ஸோ இதுக்கு வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து கட்டாயமாக எழுத படிக்க வந்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ 8,500 ரூபாய் சேலரி. இதுக்குமே நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சானிட்டரி ஒர்க்கரு, செக்யூரிட்டிக்கு அந்த மாதிரி கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு மொத்தம் வந்து பாருங்கள் ஒரு 31 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா செகண்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருங்கிற கேட்டகரிக்கும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 16 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 14,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10th வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து நீங்கள் வந்து சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கரில் வந்து நீங்கள் வந்து பாருங்கள் எல்லாம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இதுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 12th முடிச்சுட்டு இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நான் சொன்ன பார்த்தா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து நான் சொன்ன மாதிரி வந்து ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் திருப்பூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 3 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வில்லிங்கோ அந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.